இந்த சிலை பார்த்தீங்கன்னாங்க ஐயா சித்தூர் நாகையாவுடைய சிலைங்க. இவரை வந்து பழம்பெரும் திரைப்பட நடிகர் மட்டும் இல்லைங்க, சுதந்திர போராட்ட தியாகி, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா சத்தியமூர்த்தி அவர்களோட வந்து சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றியவர் தான் சித்தூர் நாகையா அவர்கள். அது மட்டும் அல்லங்க, தென்னிந்திய திரைப்பட கலைஞர்களே பார்த்தீங்கன்னா பத்மஸ்ரீ விருது வாங்கினவர் முதல் கட்டத்தில் வந்து நாகையா தாங்க. இப்படி வரலாற்றில் வந்து பன்முகத்தன்மை கொண்டவர் தான் சித்தூர் நாகையா அவர்கள். இவருடைய வருகின்ற டிசம்பர் 30ஆம் தேதி இவருடைய நினைவு நாள் வருதுங்க. அந்த நினைவு நாளுக்காக இந்த சிலை என்ன நிலையில் இருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த டி நகர் பனகல் பூங்கா மூலையில் வச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிலை வந்து மிகப்பெரிய ஒரு அவல நிலையில் புதர் மண்டி கிடக்குதுங்க. அது காரணம் என்னென்னா, நாங்கள் கேட்டேங்க, இந்த சிலை இருக்கிற இடம் வந்து மெட்ரோ நிர்வாகத்தினுடைய சர்வேக்காக கொடுக்கப்பட்டது அப்படின்ட்டு மாநகர நிர்வாட்சியிலிருந்து வாய்வழி தகவல் கேட்டேங்க. அப்போ மெட்ரோ நிர்வாகத்துக்கு கொடுக்கப்பட்டதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, மெட்ரோ நிர்வாகம் இந்த சிலையை வந்து குறைந்தபட்சத்தில் கூட வந்து பராமரிக்கலைங்க. அப்போது இந்த சிலையை மீண்டும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பனகல் பூங்காவில் இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கிற மீதி இடத்துல வந்து இந்த நாகையாவுடைய சிலையை வந்து எடுத்து நிறுவப்பட வேண்டும். இவரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், அதாவது மிகப்பெரிய செல்வந்தரங்க. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து சொந்தக்காரராக இருந்திருப்பார். அவருடைய வாழ்க்கை வரலாறெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து ஒரு மனைவி, ஒரு பெண் குழந்தை மட்டும். மனைவி இறந்துடுறாங்க. பெண் குழந்தை வந்துங்க திருமணம் ஆகலைங்க. அந்த ஒரு 7-8 வயதுக்குள்ளேயே வந்து அந்த பெண் குழந்தை இறந்துடுறாங்க. அதனால என்ன பண்றாருன்னா, இரண்டாவது திருமணம் செய்கிறார் ஒரு அம்மையாரை. அந்தையமாரும் அம்மையாரும் சமகாலத்தில் இருந்ததுனால வந்து வாழ்க்கையே வெறுத்து திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ரமண மகரிஷி அந்த இதில் பார்த்தீங்கன்னா மடத்தில் போய் ரொம்ப நாள் அப்படியே கொஞ்சம் காலம் கழிக்கிறாரு. அதுக்கு பிறகு இந்த திரைப்பட கலைஞர்கள் எல்லாம் இயக்குநர்கள் அவங்கவங்கெல்லாம் போய் அவரை அழைச்சதுனால மீண்டும் திரைப்படத்தை வந்து தொடங்குறாரு. அவர் வந்துங்க திரைப்படத்தில் நடிகர் மட்டும் இல்லைங்க, திரைப்பட நடிகர், இசையமைப்பாளர், டைரக்டர், இப்படி பன்முகத்தன்மை கொண்டவருங்க. அவர் வந்து புதுவையில் பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய பிரின்ஸ் வாழ் மக்கள் வந்து இவரை வந்து ஒரு விழாவுக்கு சீஃப் கெஸ்டாக சிறப்பு விருந்தினராக அழைக்கும் போது அந்த விழாவுக்கு வந்து நாகையா அவர்கள் போகிறார். அப்போ வந்து அந்த பிரான்ஸு வாழுகின்ற புதுச்சேரியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து நாகையா கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. எங்களுடைய இங்கே அடிப்படை வாழ்வாதார தேவைக்காக நீங்கள் கொஞ்சம் பொருள் உதவி எங்கள் அமைப்புக்கு தரணும்னு சொல்லும்போது 25 லட்சம் ரூபாய் வந்து பிரான்ஸ் வாழ் மக்களுக்காக வந்து நன்கொடை கொடுத்தவர். அது மட்டுமல்ல, வடபழனியில் பார்த்தீங்கன்னா 52 ஏக்கர் நிலத்தை வந்து சொந்தமாக வச்சிருந்தவருங்க. இன்னைக்கு சென்னையில் 52 ஏக்கர் வடபழனியிலன்னா பல ஆயிரம் கோடி பல லட்சம் கோடி சொந்தக்காரருங்க. அவர் வந்து இன்னைக்கு ஏவிஎம் ஸ்டுடியோ இருக்கக்கூடிய பெரும்பகுதி இடம் வந்து நாகையா அவர்கள் அந்த ஏவிஎம் ஸ்டுடியோவுக்கு வித்துட்டாருங்க. மீதி இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் வந்து விற்று விற்று ஏழை எளிய மக்களுக்காக நிறைய வாரி வழங்கினவருங்க. அதாவது ஒரு சிலர் மனிதர்கள் பார்த்தீங்கன்னா 10 ரூபா உதவி செஞ்சால் அதை வந்து ஆவணப்படுத்தி வைப்பாங்க. ஆனால் நாகையா வந்துங்க எவ்வளவோ தியாகம் பண்ணி எவ்வளோ உதவி பண்ணி கூட எந்த ஆவணங்களும் ஏற்படுத்திக்காம, ஏன்னா தனக்கு வாரிசு இல்லைன்றதுனால வந்து அந்த வாழ்க்கையே வந்து அவர் வந்து சலிச்சு மனித வாழ்க்கைக்கு இப்படியெல்லாம் வருமான்னு சொல்லி அவர் இருந்தவருங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த பன்முகைத்தன்மை கொண்ட அந்த வரலாற்று நாயகர் தான் சித்தூர் ராமையா அவர்கள். அந்த நினைவை போற்றுகின்ற வகையிலே தான் பார்த்தீங்கன்னா நீங்க இந்த சிலையை பாருங்க. இது யாரு கட்டினதுங்கன்னா இந்தியாவின் குடியரசுத் தலைவர் ஜனாதிபதி வி வி கிரி அவர்கள் வந்து இந்த சிலையை நிர்வகிச்சாருங்க, திறந்த வச்சார். இந்த சிலையை வந்து திறந்தவர் அவர் தான். ஆனா இன்னைக்கு இந்த சிலை என்ன நிலையில் இருக்குன்னு பாருங்க. இன்னைக்கு நாகையா அவர்களுக்கு சிலையில வந்து ஒரு 10க்கு 10 அடி இடம் கொடுக்கறதுக்கு கூட இந்த அரசு வந்து உடனடியாக முன் வந்து இங்க இருக்கிற இடத்த வந்து இதே இடத்துல வந்து மறுசீரமைக்கணுங்க. அதுக்கு மெட்ரோ நிர்வாகத்துக்கு தமிழ்நாடு அரசு வந்து அழுத்தம் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா இங்க இருக்கிற சிலையை வந்து அப்படியே வந்துங்க பின்பகுதி ஒரு 10 அடிக்கு பின்னாடி தள்ளி வச்சா வந்து பனகல் பூங்கா வளாகத்துக்குள்ள வந்துடும். அதனால ஒன்னா இங்க வச்சா வந்து அந்த சிலையை நிர்வகிக்கணும், இல்லைன்னா பனகல் பூங்காவில் வந்து அவருடைய சிலையை நிறுவனம் என்பது இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கின்றோம். சரிங்களா? இங்க பாருங்க எவ்வளவு புதர் மண்டி கிடக்குது, அநியாயமா இருக்குங்க.
முன்ன புதர் மண்டி ரொம்ப கீழெல்லாம் பார்த்தீங்கன்னா அசிங்கமாக இருந்ததுங்க. இப்போ பாருங்கள், புதர் வெட்டினதுக்கப்புறம் ஐயா அவருடைய திருவுருவச் சிலை வழியில் போகக்கூடிய எல்லாருக்கும் ரொம்ப சிறப்பாக அந்த பார்வை தெரியும். இதை இப்படியே நீடிக்கணும்னா மக்களாகிய சென்னையில் இருக்கக்கூடிய நாகையாவின் இனமான கொடி உறவுகள், அவருக்கு குடும்ப உறவு இல்லைங்க, ஆனால் அவருடைய இனத்தை சார்ந்த உறவுகளாவது இந்த சென்னையில் வாழ்கிறீங்களா, வசிக்கிறீங்களா இல்லையா? ஒரு மாபெரும் ஒரு தென்னிந்திய திரைப்பட கலைஞருங்க, வரலாற்று கலைஞர். அவரை போற்றுவதற்காக வந்து திரைப்பட கலைஞர் சங்கமாவது வந்து அவரை வந்து முன்னெடுக்கணும், அவரோட நினைவை முன்னெடுக்கணும் என்பது இந்த நேரத்தில் ரொம்ப பணிவோடு கேட்டுக்கிறேங்க. நாகையா பார்த்தீங்கன்னா பெரிய கோடீஸ்வரருங்க. வடபழனியில் 25 ஏக்கர் 52 ஏக்கர் நிலம் வச்சிருந்தவர். சரியா? பல லட்சங்கள் வந்து மக்களுக்காக வாரி வழங்கினவர். ஆனால் எதையும் வந்து ஆவணப்படுத்தாமல் தனக்கு குடும்ப வாரிசு இல்லைன்றதுனால வந்து எந்த ஆவணப்படுத்திக்காமல் வாரி வழங்கியவருங்க. வடபழனியில் 58 52 ஏக்கர் நிலம் இருந்தால் இன்னைக்கு எத்தனாயிரம் கோடி ரூபாய். அப்படி இருந்த ஒரு மாபெரும் வரலாற்று நாயகர் சித்தூர் நாகையாவுக்கு ஏற்பட்டு இருக்கின்ற இன்னைக்கு அவல நிலையை பாருங்க. எனவே இது போன்ற வரலாற்று தலைவர்களுடைய வரலாற்றை நாம் என்றைக்கும் போற்ற வேண்டும் என்பது இந்த நேரத்திலே பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.